Murasu T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சினி அப்டேட்டினூடாக ரோபோ சங்கரின் உணர்ச்சி வசப்பட்ட பேச்சை தான் பற்றி பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடந்து கடந்த வெள்ளிக்கிழமை தடல் புடலாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பிரபலங்கள், சீரியல் பிரபலங்கள் என அனைவருமே கலந்து கொண்டார்கள். இந்த வீடியோ இணையதளத்தில் ட்ரெண்டாகி வரும் நிலையில் வீட்டுக்கு வரும் குட்டி பாப்பா குறித்து ரோபோ சங்கர் உருக்கமாக ஒரு பேட்டியளித்துள்ளார். இந்திரஜாவின் வளைகாப்பு குறித்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து யூடியூப் சேனலுக்கு பிரியங்கா மற்றும் ரோபோ சங்கர் இருவருமே கூட்டாக பேட்டியும் அளித்துள்ளனர். அதில் பேசிய பிரியங்கா, இன்று என் மகளுக்கு ஏழாம் மாத வளைகாப்பு நடைபெறுகின்றது. இந்திரஜாவே ஒரு குட்டி பாப்பா தான். அவளது வயதில் ஒரு குட்டி பாப்பா வருகின்றது என்று நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குழந்தையை பார்க்க நாங்கள் ஆர்வமாக இருக்கின்றோம். இந்திரஜா என் வயிற்றில் இருக்கும் போது எங்களுக்கு இந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லாததால் சங்கர் எப்பொழுதும் வேலை வேலை என்று கொண்டேதான் இருப்பாராம். இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த இந்திரஜாவின் தாயார், இந்திரஜா என் வயிற்றில் இருக்கும் போது எங்களுக்கு இந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லாததால் சங்கர் எப்பொழுதும் வேலை வேலை என்று கொண்டேதான் இருப்பார். இதனால் குழந்தை வயிற்றில் உதைப்பது நகர்வதை சங்கர் பார்த்ததே இல்லை என்றும் கூறியுள்ளார். ஆனால் இப்போது தன்னுடைய மகளின் வயிற்றில் வளரும் குழந்தையை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றதாம். சந்தோஷத்திற்கு அளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். இவரை தொடர்ந்து பேசிய ரோபோ சங்கர், பிரியங்கா கர்ப்பமாக இருக்கும் போது தான் வீட்டில் இருந்ததே இல்லை என்றும் குழந்தையின் வளர்ச்சியை தான் அருகில் இருந்து பார்க்கவில்லை என்றும் அந்த வருத்தம் தனக்கு உண்டு என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்பொழுது தன்னுடைய மகள் இந்திரஜா கர்ப்பமாக இருப்பதாகவும் தான் அவளை அருகிலிருந்து கவனித்துக் கொள்வதாகவும் அது மட்டுமின்றி அவளை தான் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு செக்கப்பிற்கு செல்வதாகவும் கூறியுள்ளார். மருத்துவமனையில் ஸ்கேன் பார்த்துவிட்டு தான் மிகவும் சந்தோஷப்பட்டதாகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். ஸ்கேனில் பாப்பா முகத்திலேயே கையை வைத்துக் கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன் என்று ரோபோ சங்கர் அத்துப்பட்டியில் கூறியுள்ளார். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பிரதி எடுத்து இந்திரஜா தனது வளைகாப்பு விழா ஜாக்கெட்டின் பின்புறத்தில் வைத்து டிசைனும் செய்துள்ளார். இந்த வளைகாப்பு ஜாக்கெட்டுக்கு மட்டும் நாற்பதாயிரம் ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இது மட்டுமில்லாமல் ஜடையில் முருகன், கிருஷ்ணன் மற்றும் கண்ணப்ப சுவாமி, காஞ்சி காமாட்சி என குழந்தை சுவாமிகளின் உருவங்களும் பொதிக்கப்பட்டிருந்தது பெரிதும் பேசப்படும் ஒரு விடயமாகவும் கூட காணப்படுகின்றது. அந்த வகையில் ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்காவின் வளர்ப்பு தம்பியான கார்த்திக்கிற்கும் இந்திரஜாவுக்கும் கடந்த ஏப்ரல் மாதம் திருமணம் தடல் புடலாக நடைபெற்றது. இந்த திருமணத்தை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தி அனைவரையுமே வியக்க வைத்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். ரோபோ சங்கர் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் நடந்த இந்த திருமணத்தில் கமல்ஹாசன், விஜய் சேதுபதி, பார்த்திபன், பாக்யராஜ், பாண்டியராஜன், பிருத்விராஜன், ராமராஜன், தம்பிராமையா என பல பிரபலங்களும் திரை உலகமே கலந்து கொண்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இந்திரஜாவும் கார்த்திக்குக்கும் விஜய் டிவியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது கர்ப்பமாக இருக்கும் மகிழ்ச்சியான செய்தியை கூட கூறியிருந்தார்கள். அதன் பிறகு அந்த நிகழ்ச்சியில் இருந்து விலகிய இந்திரஜா தொடர்ந்து இன்ஸ்டாகிராமில் கர்ப்பகால வீடியோவையும் வெளியிட்டு வந்தார். இதையடுத்து கடந்த கிழமை அவர்களுக்கு வளைகாப்பும் கூட சிறப்பாக நடைபெற்றது.
அதனுடைய தொடர்ச்சியில் இந்த வளைகாப்பில் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர்களும் பலரும் கலந்து கொண்டு இந்திரஜாவிற்கு நலுங்கு வைத்து ஆசீர்வாதமும் கூட செய்திருந்தார்கள். அப்போது பேசிய இந்திரஜாவின் மாமியாரும், எங்கள் வீட்டுக்கு இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு வாரிசு வருகின்றது. அந்த வாரிசை வரவேற்பதற்காக நான் தயாராக இருக்கின்றேன். என்னுடைய வீட்டு குலவிளக்கு, என் வம்சத்தை வளர்க்க வந்த தேவதை இந்திரஜா வீட்டிற்கு ஒரே குழந்தை என்பதால் வீட்டிற்கு வாரிசு வர வேண்டும் என்று பல நாள் ஆசைப்பட்டிருக்கின்றேன். அந்த ஆசை எனது பாப்பா நிறைவேற்றி வைத்து விட்டாள். அந்த சந்தோஷத்தை வார்த்தையால் சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று இந்திரஜாவிற்கு மாறி மாறி முத்த மழை பொழிந்துள்ளார் இந்திரஜாவின் மாமியார். இவ்வாறு மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜய் துஷா.